Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கர்ப்பமாக இருக்கிறதுக்கு என்னென்ன அறிகுறிகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பெண்கள் கர்ப்பத்தின் முதல் சில வாரத்தில் சந்திக்கும் சில அறிகுறிகளை பார்க்கலாம். ஒவ்வொரு பெண்ணும் கர்ப்ப காலத்தில் ஒரு சில அறிகுறிகளை அனுபவிக்கிறார்கள். அனைவருக்கும் எல்லா விதமான அறிகுறிகளுமே ஏற்படுவது இல்லை. ஒரு சிலருக்கோ எந்த அறிகுறிகளுமே ஏற்படுவது இல்லை. மாதவிடாய் நாட்கள் தள்ளி போனால் மட்டுமே அவர்களுக்கு சந்தேகம் ஏற்படுகிறது. அப்படி இருப்பவர்கள் நாட்கள் தள்ளி போனவுடன் கடையில் கிடைக்கும் கர்ப்ப கிட் வாங்கி கர்ப்பத்தை உறுதி செய்து கொள்ளலாம். அல்லது கர்ப்பத்தை உறுதிப்படுத்த மருத்துவரை அணுகலாம். இப்போது எல்லாம் எத்தனையோ கர்ப்ப பரிசோதனை செய்ய நிறைய கருவிகள் வந்து விட்டது. ஆனால் சில இயற்கை அம்சங்களின் அடிப்படையிலும் கருத்தரிக்கப்பட்டதா அல்லது இல்லையா என்பதை நம் முன்னோர்கள் கண்டுபிடிப்பார்கள். கர்ப்பத்தின் தொடக்கத்தில் ஒரு பெண்ணின் உடலில் பல மாற்றங்கள் தொடங்குகின்றன. இந்த அறிகுறிகளின் மூலம் அவர்கள் கர்ப்பமாக இருக்கிறார்களா இல்லையா என்பதை எளிதாக அறிந்து கொள்ளலாம். அந்த அம்சங்கள் என்னவென்று இப்போது பார்க்கலாம். ஒரு பெண் கர்ப்பமடைந்து இருக்கிறார் என்பதை சொல்வதே அவரின் மாதவிடாயை தவறவிடுவது. இதுதான் கர்ப்பத்தின் முதல் அறிகுறியாகும். மாதவிடாய் தாமதமாகிவிட்டது, அதனால்தான் கர்ப்பமாக இருக்கிறோம் என்றெல்லாம் கிடையாது. சில பேருக்கு மாதவிடாய் தாமதமாக வருவது வேறு காரணங்களும் உள்ளன. அதனால் மாதவிடாய் தாமதமாக வந்தால் உடனே மருத்துவரை அணுகி பார்ப்பது நல்லது. அல்லது வீட்டிலேயே கர்ப்ப பரிசோதனை கருவிகளை வாங்கி பரிசோதனை செய்து பார்க்கலாம். கர்ப்ப காலத்தின் ஒரு பெண்ணுக்கு இது பொதுவான அறிகுறி. மா மார்பக திசு இயற்கையாகவே மிகவும் உணர்திறன் கொண்டது. கர்ப்பமடைந்த உடனேயே உடலில் ஹார்மோன்கள் மாற்றங்கள் தொடங்குகின்றன. இதனால் மார்பக அளவு அதிகரிக்கிறது. குழந்தைகளுக்கு பால் கொடுக்க அது இயற்கையாகவே விரிவடையும். கர்ப்ப காலத்தில் அதிகப்படியான பசியின்மை ஒரு முக்கிய அறிகுறியாகும்.
ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு சில உணவுகள் சாப்பிட ஆசை இருக்கும். இந்த நேரத்தில் பெண்கள் அன்றாடம் உட்கொள்ளும் உணவின் அளவு திடீரென அதிகரிக்கும். ஹார்மோன் மாற்றங்கள் செரிமானத்தை பாதிக்கிறது. செரிமானம் சற்று குறையும். இத்தகைய சூழ்நிலையில் பெண்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை அடிக்கடி ஏற்படும். கர்ப்ப காலத்தில் இரத்த ஓட்டம் அதிகரித்து தலைவலி ஏற்படுத்தும். இது ஆரம்பகால கர்ப்பத்தின் அறிகுறிகள். கர்ப்ப காலத்தில் உடல் வெப்பநிலை சாதாரண வெப்பநிலையை விட அதிகமாக இருக்கும். அது மட்டுமின்றி மனநிலையும் அவ்வப்போது மாறுபடும். எரிச்சல் அதிகமாக இருக்கும். எதற்கு எடுத்தாலும் கோபம் வந்து கொண்டே இருக்கும். கர்ப்பமாக இருக்கிறார்கள் என்றால் அந்த பெண்ணுக்கு முதல் நாளில் ஆரம்பம் மிகவும் குழப்பமாக இருக்கும். காலையில் எழுந்தவுடன் பலவீனம் மற்றும் குமட்டல் உணர்வு அதிகம் இருக்கும். சாப்பிட்டவுடன் வாந்தி வரும்போல் இருக்கும். சில பேருக்கு சமையல் வாசனை வந்தாலே வாந்தியும் குமட்டலும் அதிகமாக இருக்கும். கர்ப்ப காலத்தில் முன்னை விட அதிகமாக கழிப்பறைக்கு செல்வீர்கள். கர்ப்ப காலத்தில் சிறுநீர் அடிக்கடி வரும். இது கர்ப்ப அறிகுறிகளில் ஒன்றுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.